ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று விநாயகர் சதுர்த்தி. முதல்ல நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்காக நாம சிறப்பான இந்த ஒரு தீபத்தை ஏத்தி நாம வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் வினா விநாயக பெருமான் தீர்த்து வைப்பார். சரிங்க, இந்த தீபம் எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும், விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை நாம எவ்வாறெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய நாள் விநாயகர் சதுர்த்தி. நீங்க வீட்டுல விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, எங்களுக்கு விநாயகர் வாங்குறதற்கெல்லாம் காசு இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு வெற்றிலையில கூட சின்னதா நீங்க மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சு கூட நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கட்டாயம் நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அருகம்புல் மாலை நீங்க சாத்தணும். சின்ன விநாயகர் நாங்க மஞ்சள்ல பிடிச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னா சும்மா ஒரு அருகம்புல்லாகவது அங்க நீங்க வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அருகம்புல் விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மாலை. அதனால வாய்ப்பு இருக்குது, நாங்க பெருசா வச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்க அருகம்புல் மாலையாக கட்டி நீங்க சாத்தி வழிபாட்டை செய்யலாம். இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் தான் கிடைக்குது அப்படின்னா கூட இருக்கிறத வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். சரி, அதே மாதிரி வெள்ளை எருக்கம் பூ. இப்ப இந்த வெள்ளை எருக்கம் பூ மாலையாகவே கட்டி நிறைய ஆஹ் வந்து விற்கிறாங்க. நீங்க அது மாதிரி வாங்கி கூட நீங்க சாத்தி வழிபாடு செய்யலாம். கிடைத்தா பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப சிட்டியில இருக்கிறோம், எங்களுக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, கிடைக்காது அப்படிங்கிறவங்க கிடைக்கிற வாசனை நிறைந்த பூக்களை வச்சு விநாயகரை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்க வந்துட்டு தேங்காய் தீபம் நம்ம வாராகி அன்னைக்கு ஏற்றக்கூடிய அந்த மா முறையில நம்ம ஏற்றக்கூடாதுங்க. இந்த தேங்காய் தீபம் நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னா, தேங்காயை உடைச்சிட்டு தண்ணியை நல்லா எல்லாம் வெளியேற்றிட்டு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் ஒற்றைப்படை எண்ணிக்கையில வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்க இந்த தீபத்தை விநாயகருக்காக ஏற்ற வேண்டும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான உங்களுக்கு ஒரு பலனை தரும். நீங்க வீடுகள்ல தாராளமாக இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே நம்மளுக்கு சரியாகணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் விலகணும் அப்படின்னா கட்டாயம் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. இல்லைங்க நாங்க கோவில்ல போய் ஏத்தலாமா அப்படின்னா தாராளமாக கோவில்லையும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாம். ஏத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை இல்ல இருபத்தி ஒரு முறை இந்த உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொன்னாலும் சரி, இல்ல ஒரு ஏழு முறை சொன்னா கூட போதும். ஒன்பது முறை சொல்றீங்களா, பதினோரு முறை சொல்றீங்களா, சொல்லிட்டு விநாயகரை மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அதை விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நெய்வேத்தியங்கள் என்ன வேணாலும் செஞ்சு வைக்கலாம். ஏன்னா இவருக்கு தின்பண்டங்கள் ரொம்ப விருப்பமானது. சுண்டல் செய்யலாம், மோதகம் செய்யலாம், பிடி கொழுக்கட்டை செய்யலாம், கார கொழுக்கட்டை செய்யலாம். ஆஹ் ரொம்ப எதுக்குமே இதெல்லாம் வசதி இல்லை அப்படிங்கிறவங்க அவல் பொறி பொறி போட்டுக்கல்ல வச்சுட்டு நாட்டு சக்கரை கலந்து வச்சுட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு போதுமானது. ரொம்ப எளிமையா நம்ம விநாயகரை வழிபாடு செய்யலாம். ரொம்ப பெரிய ஆஹ் நிறைய நெய்வேத்தியங்கள் செஞ்சு பெரிய விநாயகரா வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சாதான் விநாயகர் நம்மளுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது கிடையாதுங்க. விநாயகரை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம வழிபாடு செய்யலாம். நீங்க விநாயகரை எப்படி வேணாலும் செய்யலாம். ஒரு மஞ்சள்ல இப்படி ஒரு பிடி பிடிச்சு வச்சா கூட அவர் விநாயகர் தான். அதுல வந்து விநாயகர் வந்து அவதரிப்பார். ஆக ரொம்ப எளிமையா நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். நீங்க விநாயகர் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வாங்குனீங்க அப்படின்னா திங்கட்கிழமை விசர்சனம் செய்யணும். நேத்து வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா சண்டே நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாள் தான் விசர்சனம் செய்யணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எங்கேயாவது ஒரு ஓரமா கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன், எங்களுக்கு கரைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு காரணம் சொல்லாதீங்க. அப்படி கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு மூணாவது நாள் உங்க வீட்டுல ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணீர் பிடிச்சு அதுல கரைச்சிட்டு செடிகளுக்கு வந்து நீங்க அதை வந்து ஊத்திடலாம். இப்படியும் நீங்க விநாயகரை வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியது. இப்போ நீங்க வழிபாடு அனைத்தையும் முடிச்சிட்டு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு போங்க. வீட்டுல இருந்து போகும்போதே ஒரு தேங்காய் எடுத்துட்டு போய்க்கோங்க. போயிட்டு அந்த தேங்காய் எடுத்துட்டு போய் உங்களை உங்களை வந்து நீங்க கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்லையும் மூன்று முறையும் மேலும் கீழுமாக மூன்று முறையும் ஒன்பது முறை மொத்தமாக உங்களை சுத்திட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் அனைத்தும் இன்றோடு எனக்கு விலகணும். என்னுடைய கஷ்டகாலம் இன்றோடு எனக்கு விலகி நான் வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நாங்க வாழணும், ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகர் கோயில்ல அந்த தேங்காயை உடைச்சிட்டு வந்துருங்க. இப்படி செய்யும்போது நிச்சயம் விநாயகர் பெருமான் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தையும் வேரோடு அறுத்து விடுவான். ஆக நீங்க வழிபாட்டை முடிச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மறக்காதீங்க. நீங்க இப்போ யாரு ரொம்ப வேலைக்கு போறாங்க அப்படின்னா உங்க கணவர் தான் போறாங்கன்னா உங்க கணவரை வந்து தலையை சுத்தி உடைங்க. இல்லைங்க நாங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போறோம், எங்க ரெண்டு பேருக்குமே உடைக்கலாம், தாராளமா ஆளுக்கு ஒரு காயா வாங்கிக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எல்லாருக்கும் சுத்தி உடைக்காம ஒருவருக்கு ஒரு தேங்காய் அப்படிங்கிற முறையில நீங்க எடுத்துட்டு போய் சுத்தி தே விநாயகர் கோவில்ல வந்து உடைச்சிட்டு வாங்க. ரொம்ப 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 விசேஷமானதுங்க இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று. நாம ரொம்ப எளிமையாக கூட விநாயகரை நாம வழிபாடு செய்யலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்க எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணுமோ அதை நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். நான் ரொம்ப எளிமையாகவும் செய்ய சொல்லியிருக்கிறேன். ஆடம்பரமா செய்றீங்கன்னா மோதகம், சுண்டல், கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு வச்சு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு விநாயகரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.